வணக்கம் நேயர்களே. அதாவது இப்போ நாம் ஒவ்வொரு தொகுதியை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏறக்குறைய எல்லா தொகுதியையும் வீடியோ போட்டு எல்லாம் ஏற்றி வச்சுட்டேன். ஏன்னா அதே சமயம் எனக்கு வேறு வேலைகள் இருக்குது, சும்மா இதையே கட்டியால முடியல. ஏன்னா இது நாலாவது ரவுண்டு தமிழகத்தை போயிட்டுருக்கிறதுல, அதனால் எல்லாமே எனது விரல் நினைவில் இருக்குவதே தான். ஆனால் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது, பெரிய பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு, சாதா மாற்றம்லாம் நிகழலை. என்ன யாருமே எதிர்பாராத மாற்றங்கள் தமிழக அளவில் நடந்து கொண்டிருப்பதாக நான் இந்த ஆய்வில் எந்தெந்த தொகுதி எடுத்திருக்கேன்னா, ஒரு இதுதான் தெற்கு ஆரம்பித்து அப்படியே எங்கெங்கன்னா போடி, பெரியகுளம், நிலக்கோட்டை, ஆத்தூர், திண்டுக்கல், வேடசந்தூர், மணப்பாறை, பெரம்பலூர், அடுத்து திட்டக்குடி, உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம், விக்கிரவாண்டி, திண்டிவனம், செங்கல்பட்டு, ஏறக்குறைய இந்த பதினான்கு தொகுதிகளில் சாம்பிள்கள் எடுத்திருக்கிறோம். சட்டமன்ற தொகுதிகளில் சாம்பிள் எடுத்திருக்கோம். இது ஏறக்குறைய எதை குறிக்கும் என்றால், தெற்கு மண்டலத்தின் ஒரு பகுதி பெரும் இது, ஆமாம், தெற்கு மண்டலத்தில் தான் ஒரு ஆறு தொகுதி வந்துரு, எட்டு தொகுதி வந்துடுது. ஒரு ஆறு தொகுதி வடமண்டலம், வட மத்திய மண்டலம்னு வச்சுக்கலாமே, இதில் இருக்குது. இதில் ஒரு சராசரி கிடைக்கும். அதில் இயல்பாக சில கட்சிக்கு கூடுதலாக வரும், குறைவு வரும். அது அந்த பகுதியின் தன்மையை பொறுத்ததாக இருக்குது. அதனால் விழாவாரியாக ஒட்டுமொத்த ரிசல்ட்டையும் சொல்லிடுறேன். பிறகு இதை சொல்லி முடிச்சுட்டு பிறகு அந்த ஒவ்வொரு தொகுதி எடுத்ததாக பிறகு ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணி விட்டுறேன். ஏன்னா காரணம் எல்லாமே ஃபைல் எல்லாம் ரெடி பண்ணி அப்படியே நிற்கிது ரெடியாக யூடியூப்பில் ரிலீஸ் பண்ண வேண்டிய அந்த பத்து செகண்ட் வேலை தான் பாக்கி எனக்கு. இப்போ இந்த வீடியோவை அதனால் போட்டு முடிச்சிடறேன். ஏன்னா நான் இதை மைண்ட்லேருந்து சுத்தமாக அவுட் பண்ணணும். ஏன்னா நான் அந்த திரைக்கதை, ஏன்னா அந்த முயற்சியில் இருக்கேன். எனது திறன் பன்முகத்திறன், அதை காட்டுவதில் அந்த திரைக்கதைக்குரிய சில இது சென்னை போயிட்டு வந்தேன், சில முயற்சிகள் அங்கே நடந்திருக்கிறேன். அதை திரைக்கதையாக கன்வெர்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதை எப்படி என்னென்னா அந்த சீன் பை சீனாக கரெக்டாக கோர்வையாக அதை எடுத்துருங்க, அடுத்த முறை வாருங்கள்னு சொன்னதுனால நான் அந்த பணிக்கு இறங்குறப்ப என் மைண்ட் அப்படித்தான். ஒரு விஷயம்னா அதில் நூறு சதவீத கான்சன்ட்ரேஷன், அதாவது இதுக்கு பேர் ஹை கான்சன்ட்ரேஷன். நான் வாலிப வயதில் சவால் விட்டுருக்கேன். அண்ணாமலை மாதிரி எத்தனை பேர் இருந்தாலும் சரி சவாலே விடுவேன். என் கூட இருந்த இளைஞர்களுக்கு என்ன சவால் விடுவேன்னா, ஒரு புது டெக்ஸ்ட் புக்கு, ஒரு இது எனக்கும் புது சப்ஜெக்டு, அந்த போட்டியிடும் நபருக்கும் புது சப்ஜெக்டு, ஒரு இப்போ ஒரு இரநூறு பக்கம் முந்நூறு பக்கம் எத்தனை பக்கம் வேணால் இருக்கலாம், கொடுத்து கரெக்டாக பத்து மணி நேரம் டைம் கொடுங்க, டெஸ்ட்டு வைங்க, யார் அதிக மார்க் எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஹை எபிலிட்டி எனக்கு பிரெயினில் இருந்தது. ஏன்னா அதனால் யாரையும் சவால் கலைத்திருக்கேன் எனது கல்லூரி நாட்களில். ஆனால் படிக்கலைங்கிறது வேறு, அதுதான் நம்மக்கிட்ட ஹார்மோன், ஏகப்பட்ட ஹார்மோன் சுரந்தது. அறிவு அறிவு சார்ந்த ஹார்மோன் மட்டும் ச இல்லை, அதீதமான விஷயங்களும் இப்போ சகலகலா வல்லமை திறமை கொண்ட கவிதை, கட்டுரை, பேச்சு போட்டி, சினிமா போன்ற பல விஷயங்களும் என்னுள் அதீதமாக ஊறி கிடந்தன. அதனாலே நான் உருப்படாமையும் போயிட்டேன். அது வேறு விஷயம். ஏன்னா ஒரு இதில் கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தால் அது உச்சத்துக்கு சென்றிருப்பேன். அதுவும் ஒரு காரணம். சரி, கடைசி காலத்தில் இப்போ அந்த அதீத உணர்வுகள்லாம் அடங்கி போச்சு இல்லையா? அதுக்கு பிறகு தான் என்னால் கான்சன்ட்ரேஷன் அரசியலில் செஞ்சு போய் காமிச்சு நிரூபிச்சிட்டேன். அதனால் திரும்ப இதை தொடர்ந்து கட்டி எழுக்க எனக்கு இப்போ விருப்பம் இல்லை. அதனால் இந்த இந்த வீடியோக்கள் அதுக்காக தான் இதை போட்டுட்டு இன்னொரு பத்து நாளைக்கு அதை போட்டு வச்ச வீடியோ ரிலீஸ் பண்ணுவேன். அரசியலை திரும்பி கூட பார்க்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து இந்த பத்து நாளைக்கு அந்த திரைக்கதை வடிவமைப்பும் அது சார்பாக நான் செல்ல வேண்டிய அவசியம் இருப்பதால் அதற்கு சென்று கொண்டு இருக்கிறேன். அதனால் இப்போ எடுத்த அந்த மண்டலத்துடைய ஒவ்வொரு கட்சியின் ஒட்டுமொத்த இது எப்படி வந்திருக்குங்கிறத மட்டும் ஒட்டுமொத்தத்துக்கே சொல்லிடுறேன். பிறகு அந்த வீடியோக்களை தான் வரும். ஏன்னா நான் சொல்கிறோம் இல்லையா, என்னுடைய வேலையை நான் பத்து நாளைக்கு வேறு வேலையில் பார்க்க போகிறேன். அதாவது இதரங்கிற கேட்டகரி யாருன்னா புதிய தமிழகம், இது மாதிரி சிறிய சிறிய கட்சிகள், தமிழக வாழ்வுரிமை கழகமா அது, மதிமுக போன்ற சிறு சிறு கட்சிகளிடையே வாக்கு நிலை இந்த பகுதிகளில் சுமார் ஆயிரம் சாம்பிளை ஜஸ்ட் தாண்டி எடுத்திருந்தோம். இந்த சாம்பிளில் பார்த்தீங்கன்னா இதர கட்சிகளுடைய நிலைங்கிறது ஒரு சதவீதமாக உள்ளது. இது அது வழக்கமாக இருக்கிறது தான். அதுதான் கம்யூனிஸ்ட், இரு கம்யூனிஸ்டையும் சேர்ந்த அதனுடைய சாம்பிளும் ஒரு சதவீதமாக இருக்கிறது அதன் பலமும். காங்கிரஸ் காங்கிரசினுடைய இது ப இரண்டு சதம் தான் கிடைக்கிறது. அதற்கான காரணம் ஒன்றை முதல் இரண்டு தான் கிடைக்குது. அதற்கான காரணம் இருக்குது. என்ன காரணம்னா அதுதான் இந்த இப்போ இப்போ வாக்களிக்கிற முறையே பார்த்தீங்கன்னா அப்படியே டிஃபர் ஆகுது. ஏன்னா அன்றைக்கு மெயினாக பேஸ் கட்சிகளுடைய பலம், அத்துடன் ராகுலா மோடியா என்ற ஒரு ஒரு அந்த கோணத்திலேயே கட்சிகளை தேர்வு செய்தனர். அதனால் காங்கிரசினுடைய பலம் சற்று மூன்றரை பர்சன்ட்டு நாலு பர்சன்ட் கூட போயிருக்கு. அந்த மாதிரிலாம் ஆய்வுகள் வந்தது. சராசரியாக மூணு மூன்றரை வந்ததுன்னு வைங்களேன். ஆனால் இன்று காங்கிரஸ் என்று கூறியவர்கள் மிக மிக குறைவாகவே தென்பட்டனர். காரணம், அந்த என்ன சட்டமன்றத்துக்கு காங்கிரஸை பெரும்பாலாரும் விரும்பிய ஒரு சூழ்நிலை குறைவாக இருப்பதால் தான் அது இரண்டு சதம் தான் பெற்றுள்ளது. ஏன்னா ஒவ்வொரு கட்சி வாங்குறதுலேயும் ஒரு உளவியல் உண்டு, அதைத்தான் சொல்கிறேன். அதே மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் இப்போ நம்ம எடுத்ததில் எட்டு சட்டமன்றம் வந்து தென்பகுதி, அதாவது அவர்களுடைய தாக்கம் இருக்கக்கூடிய பகுதி. ஆறு சட்டமன்றம் அவர்கள் தாக்கம் இல்லாத பகுதி. அதனால் ஓபிஎஸும் ஒரு சதவீதம் பெறுகிறார். ஏறக்குறைய இவர் வந்து எப்படின்னா இதை ஒட்டித்தான் பெறுவார். எப்படின்னா இனி எடுக்க வேண்டிய மண்டலங்கள் மேற்கு வடமேற்கு, அது ஒரு ரெண்டு சிஸ்டமாக வரும். ஏன்னா அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா தெற்கு இன்னொன்று, அதாவது டீப்பான தெற்கு. இப்போ நம்ம தெற்குன்னா மத்திய தெற்கு எடுத்திருக்கோம். அடுத்து எடுக்க வேண்டிய ஒன்று ஒன்று டீப்பான தெற்கு, பிறகு கிழக்கு. கிழக்குனா சிதம்பரம் வரைக்கும் போகும் அந்த கிழக்குங்கிறது. ஆக இவ்வாறு இப்போ அதாவது கிழக்கில் வந்து புதுக்கோட்டை எல்லாம் கவராகி இதுக்கு வரைக்கும் போகும். அது ஒரு ஆக இந்த ஒரு நாலு டூர் எடுக்கணும். எடுத்துட்டால் கரெக்டாக ஒவ்வொரு கட்சியினுடைய பலம் இன்றைய அளவில் இதுதான் தெரிஞ்சு போகும். அதை வந்து நம்ம ஒவ்வொன்றா தான் நிதானமாக எனக்கு டைம் கிடைக்கிறப்ப பொருளாதாரமும் வேணும். என்ன சும்மா நான் அதை தான் அதையும் செய்யலை, அந்த பிச்சை எடுக்கிற வேலையும் செய்யலை. ஒரு பிச்சைக்கார நாய் வந்து வாந்தி எடுத்தது. பல நண்பர்கள் சொன்னாங்க, நீங்கள் இது பண்ணுங்கள், அந்த ஜாயின் ஆப்ஷன் கொடுங்க, அதில் விட நாங்கள் பே பண்ணுறோம். நாங்கள் ஒரு சிலர் இல்லை உங்கள் அக்கௌண்ட் நம்பர் விடுங்க, நாங்கள் மாதம் மாதம் போட்டு விட்றோம். நாங்கள் எனக்கு யாருக்கிட்டையும் வாழ்க்கையில் வாங்கி பழக்கம் இல்லை. அதே இது ஒரு அசைன்மெண்ட்டுன்னு ஒருத்தர் கொடுத்து செஞ்சால் அது வேறு, அது ஒப்பந்தம், வேலை பணி அவர்கள் தருகிறார்கள், அவர்களுக்கு நான் வேலை செய்கிறேன், அதற்கு பணமோ சம்பளமோ வாங்குவது என்பது சுயமரியாதைக்கு உட்பட்டது. ஆனால் இது பொது வழியில் பிச்சை எடுக்கிற அதில் ஒருத்தன் ஒருத்தனோ ரெண்டு பேரும் வந்து ஆ வசூல் ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னா எனக்கு சுருக்குன்னு. ஏன்னா வாழ்க்கையில் இந்த அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் என் காசை தான் அடுத்தவனுக்கு கொடுத்த பழக்கம் ஒழிய யார் காசையும் தொட்டு பழக்கம் இல்லை. அப்படி இருக்கிறப்ப எனக்கு அது சுருக்குனுச்சு. அதனால தான் அந்த ஆப்ஷன்களே வேண்டான்னு விட்டுட்டேன். அக்கௌண்ட்டு கேட்டவங்களுக்கும் கொடுக்கல, இது ஜாயின் ஆப்ஷனையும் வைக்கலை, நான் விட்டுட்டேன். அதோட வேண்டாம் நமக்கு இது வேண்டான்னு விட்டுட்டேன். ஏன்னா அதனால் என் சொந்த பணங்கிறப்ப அந்த பணம் வேணும் இல்லையா சும்மா, ஏன்னா வேறு முயற்சியும் எடுக்கிறேன். அதனால் வந்து முடிகிறப்ப செய்கிறேன். ஏன்னா எனக்கு நிர்பந்தம் செஞ்சாலும் செஞ்சது தான், செய்யாமல் இருந்தாலும் இருந்தது தான். நிர்பந்தம் ஒன்றும் எனக்கு கிடையாது. அவன் அவன் பல்லாயிரம் கோடி கொள்ளையடிக்கிறவன் முட்டா பயல்களாட்டம் திரியிறான், நான் எதுக்கு அலட்டிக்கிறேன்னா எவன் யோக்கியன்? எல்லாம் எல்லா கட்சியும் களவாணி போய் தான், பெரிய களவாணி சின்ன களவாணி, அவனுக்கு ஆத்திரப்படணும், நான் எதுக்கு ஆத்திரப்படணும்? சரி விடுங்க, எடுத்ததை சொல்லிடுறேன். ஏன்னா இது அதே மாதிரி டிடிவிக்கு என்ன கிடைக்குதுன்னா ரெண்டரை பர்சன்ட் கிடைக்குது. அதற்கும் அந்த காரணம் இதுதான். ஏன்னா அவர்களோட ஓபிஎஸ் ஆகட்டும் டிடிஎஸ் ஆகட்டும் அவர்களுடைய தாக்கம் என்பது ஒரு நாற்பத்தைந்து சட்டமன்றங்கள் தான் வருது. ஏன்னா பல முறை நம்ம எடுத்து பார்த்துட்டா ஒரு நாற்பத்தஞ்சு சட்டமன்றங்கள் தான் வரும். ஏன்னா அதில் அதான் ஒரு மா அந்த குறிப்பிட்ட மண்டலத்தில் அதையும் கொஞ்சம் எடுத்துட்டோம் இல்லையா, அதனால் அவர் இரண்டரை சதம் வர்றாரு. இனி மேற்கு அவர் ரொம்ப டல்லு தான், வடக்க ரொம்ப சுத்தமாக அவுட்டு, கிழக்கு எல்லாம் அந்த வடகிழக்கும் அவுட்டு தான். இப்படி எல்லாம் இருக்கிறப்ப அவர் இந்த என் கணக்கு உத்தேசமாக அதை எடுத்தால் சொல்லிடலாம், இப்போ இந்த ரைஸ், அதாவது இதே இது வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒன்றரை இப்படி தான் காமிச்சாது டிடிவிக்கு. ஆனால் இந்த ரைஸ் ஆனது எதில் தெரியுமா? டிடிவி கட்சியை ஆதரிக்க நினைப்பவர்களுக்கு ஒரு தெம்பை கொடுத்திருக்கிறது. எது? பாராளுமன்ற தேர்தலில் அவர்கள் வாங்கிய வாக்குகள் ஒருவித தெம்பை கொடுத்திருக்கிறது. அந்த தெம்பு தான் திரும்பவ டிடிவிங்கிறார்கள், ஓபிஎஸ்ங்கிறாங்க. அவங்க அது மட்டும் சொல்லலை, கூடவே இணைச்சி பதில்களை எல்லாருமே அதிமுகவோட சேர்ந்தா தாங்க வெற்றி, இல்லைன்னா ஒட்டுமொத்தத்துக்கு அதிமுக ஜோலி முடிஞ்சிருன்னு எடப்பாடி பிடிவாதான் அது. ஆனால் இது இந்த கட்சிகளை ஆதரிப்பவர்கள் அந்த புலம்பல் புலம்புவதை நன்றாக பார்க்க முடிகிறது. இது அதனால் வந்து திரும்ப ஓய்ந்திருந்த அந்த முக்குலத்தோர் சமூக ஆதரவு மீண்டும் இவர்களுக்கு சற்று கூடி வந்திருக்கிறது என்ற என்பதாகத்தான் தெரிகிறது. முழுதாக கூடிவிடவில்லை, ஓரளவு கூடியிருக்கிறது. அதே சமயம் தினகரனுக்கு இந்த பகுதியில் கூட கிடைக்க காரணம், தினகரனுக்கு பெரும்பாலும் எந்த பகுதியிலையும் பிற சாதி போட்டு நான் பார்க்கல. ஆனால் பெரியகுளம் சட்டமன்றம், போடி சட்டமன்றம், அவர் இங்கே எம்பியாக இருந்து பணியாற்றிய காரணத்தினால் குறிப்பாக முக்குலத்தோருடன் கணிசமான நாயுடு இன வாக்காளரும் வாக்களித்திருக்கின்றார்கள். அது ஒரு காரணம். இந்த ரைசிங் இந்த இந்த ரெண்டு ஏரியாவில் அந்த இதையும் நம்ம பார்க்க முடியுது, இந்த ரெண்டு சட்டமன்றத்தில் கணிசமாக. அதே இது நீ பிற வேறு தென்மண்டலத்தில் அது இருக்காது. ஒன்லி முக்குலத்தோர் ஆதரவை தான் அவங்க இருவரும் பெறுவார்கள். அதுவும் நமக்கு தெரியும் கடந்த கால அடிப்படை. ஏன்னா இது ஆக தினகரனுடைய இது இது ஏன்னா இப்போ ஏன் சொல்கிறேன்னா, ஒட்டு மொத்தமாக சொல்கிறப்ப ஒவ்வொருத்தரை பற்றி எல்லா கோணமும் சொன்னால் தான் புரியும். அதனால் புரியுங்கிறத விட நான் உணர்ந்ததை சொல்கிறேன். ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கங்க, ஏற்றுக்கலைன்னா போங்க. அது ஒவ்வொருத்தருக்கும் ஆயிரம் பார்வை இருக்கும். என் பார்வையில் நான் சொல்கிறேன். ரைட்டு. அடுத்து பாமக எவ்வளவு பெறுகிறது என்றால் நாலு புள்ளி ஐந்து சதவீத வாக்கை பெறுகிறது. காரணம், பாமகவிற்கு இப்போ நம்ம எடுக்கிறதுல தென்மண்டலம் கிடையாது. தென்மண்டலத்துலேயும் திண்டுக்கல், வேடசந்தூர் இதெல்லாம் ஓரளவு இருக்குது. ஒரு ஆறு தொகுதியில் கிடையாது, ஒரு ரெண்டு தொகுதியில் அளவாக இருக்கும். பெரம்பலூர்லேருந்தே அதனுடைய மண்டலம் ஆரம்பமாயிருது. ஏன்னா அங்கிட்டு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஆனால் சராசரின்னு வர்றப்ப நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் காண்பிக்குது. இப்போ இதற்கு வந்து அடுத்து பார்த்திங்கன்னா மேற்கு மண்டலம் இருக்காது, வடமேற்கு மண்டலம் ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். அது அதுக்கடுத்து அதே மாதிரி கிழக்கு மண்டலமும் வடகிழக்கு அதுவும் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். தெற்கு மண்டலம் ஒன்றும் இருக்காது. அதுதான் ஒவ்வொரு கட்சிக்கும் எந்த பகுதியில் பலம் பலம் இல்லை என்பதையும் வாங்குவது என்னென்னா, இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப ஏறக்குறைய பாமகவின் பலம் இந்த இதை ஒட்டித்தான் அவர்களது பலம் இருக்கும் என்பது நமது ஒரு இதுதான். இது முழுக்க எடுத்தால் தான் ஒவ்வொருத்தருடைய பலமும் துல்லியம். ஆனால் எனக்கு அனுபவ அறிவு என்பது நிறைய, அதில் தான் சொல்லுகிறேன். நிச்சயம் பாமக இதை ஒட்டிய இதில் தான் பயணிக்கும். அதான் சொல்லிட்டேன்ல, இன்னும் ரெண்டு மண்டலம் பலமாக இருக்குது, ரெண்டு ம மண்டலம் சுத்தமாக இல்லை. அப்படிங்கிறப்ப இதை ஒட்டியதாகத்தான் அதனுடைய பலம் வரும். இது பாமகவுக்குரியது. அடுத்தது விசிகா. விசிகா தான் இந்த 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 கடந்த இந்த முறை ஆய்வில் மிகவும் அதிர்ச்சியை இரண்டு மூன்று கட்சிகள் அளித்திருக்கின்றன. அதில் விசிகாவும் ஒன்று. ஆம், விசிகா தென்பகுதியிலும் அளவாக இருக்குது. ஏன்னா எடுத்த எல்லா தொகுதியிலையுமே அட்டண்டன்ஸ் இருக்குது. இருக்கிறது மட்டும் இல்லை, கணிசமாகவே உயர ஆரம்பித்திருக்கிறது. என்ன கடந்த காலங்களில் நான் பார்த்த இரண்டு சதம், இரண்டரை, மூணு என்ற நிலையிலிருந்து அஞ்சு, ஆறு, எட்டு, ப இன்னும் இஷ்டத்துக்கு ஏறி இருக்குது. வடக்கா ஏற்கனவே பத்து பெர்சன்ட்டு எட்டு பெர்சன்ட்டு வரும். அது பல முறை நம்ம பார்த்துருக்கோம். தென்பகுதியிலும் எகிரி இருப்பது ஒரு பெரிய மாற்றத்தை பறையர் சமூக மக்களிடையே, ஏன்னா அவருக்கு வேறு எந்த சமூகம் வாக்களிக்கலை, ஒன்லி பறையர் சமூகம்தான். காரணம், இந்த திருமா முன்னெடுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோஷமும் இதற்கு முக்கிய காரணம் என்று நினைக்கிறேன். நாடாளுமன்ற தேர்தலில் கொடுத்த வெற்றிக்கு பிறகு அவர்கள் முழு வீச்சாக, இப்போ இந்த கடந்த காலங்களை பார்த்தா நல்ல முழு வீச்சுடன் ஏதோ ஒரு மாநாடு போடுறாங்க, பிறகு அடுத்து ஒரு மாநாடு, இப்போ மது ஒழிப்பு மாநாடு, அதெல்லாம் ஹம்பக்கு தான், அது வேறு விஷயம். நமக்கு ஆற்றல் உள்ளவனுக்கு தெரியும் அது ஒரு ஹம்பக்குன்னு. என்ன மது ஒழிப்புன்னா எங்கே நீ கூட்டணி விட்டுல வெளியே வரணும், அதை விட்டுட்டு கூடையே இருந்து கட்டி தழுவிட்டு மது ஒழிப்பு, மது யார் மத்திய அரசா வந்து ஒழிக்க, அதெல்லாம் எவனா காதில் பூ வச்சவங்கிட்ட போய் சொல்லணும், அப்படித்தான் சொல்கிறாங்க. ஆனாலும் பறையரின மக்கள் நன்கு திருமாபின் திரள்கிறார்கள். அதனுடைய விளைவு கட்சி எகிரி இன்று ஆறு சதவீத ஆதரவை விடுதலை சிறுத்தை இந்த ஜோன்லேயே காமிக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு என்ன ப்ளஸ் இருக்குன்னா, மேற்கு மண்டலத்தில் டல்லாக இருக்கும், வாஸ்தவம் தான். வடமேற்கு வ வடகிழக்கு இவை இரண்டும் பாமகவை போல கடும் வலிமையை தரக்கூடிய மண்டலம். தெற்கிலும் ஓரளவு சுமாரான வலிமை இருக்கும். அப்போ ஒரு விஷயம் புரியுது, இந்த எழுச்சி இந்த எடுத்து முடித்தோம்னா ஒரு விஷயம் தெரியும், பாமகவை விட மிகப்பெரிய கட்சியாக விடுதலை சிறுத்தை வரப்போகிறது என்பதை இந்த ஆய்வுகள் தெல்ல தெளிவாக துல்லியமாக நமக்கு காட்டிவிட்டன. ஏன்னா அதே மாதிரி இந்த ஆய்வுகளில் இரண்டு மூன்று கட்சிகள் அப்படியே கிர்ன்னு எந்திரிக்குது. அதுக்கு காரணம் விடுதலை சிறுத்தை எந்திரிச்சதுக்கு காரணம் இதுதான், ஆட்சியில் பங்கு என்ற கோஷமும் இதுதான். அது மட்டும் இல்லை, அவர் இந்த வலுவாக செயல்பட காரணம் என்ன தெரியுமா?
சீமானும் பறையரென சமூகத்தின் பெரும்பகுதி வாக்கை வாங்குகிறார். இப்பொழுது வரக்கூடிய விஜயும் இந்த வாக்கைத்தான் ஏகப்பட்ட அளவில் குறிவைக்கிறார். அப்ப சீமா இது திருமாவளவன் வீறு கொண்டு செயல்படவில்லை என்றால் இந்த சீமானிடமும் விஜயிடமும் பறையர் சமூக வாக்குகளை இழந்து இன்னும் கீழ்நிலைக்கு சென்று விடுவார் என்பதை அவர் உணர்ந்துதான் இந்த வேகத்தை எடுக்கிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அரசியல் ரீதியாக அவரது இது சரிதான். ஏன்னா அவரவர் தங்களை நிலைநிறுத்திக் கொள்ளணும். இது நிலைநிறுத்தம் மட்டும் செய்யவில்லை, உயர்த்தி இருக்கு. ஆக திருமாவளவனுடைய கூட்டணி கோஷம் என்பது தேர்தல் நேரத்தில் மிக பலமாக ஒலிக்கும் என்பதற்கு அவரது கட்சியின் உயர்வை கா காட்டி கொடுக்கிறது. சரி, இதெல்லாம் பார்த்தாச்சு. இன்னொரு நாலு கட்சி இருக்கு இல்லையா, அதை அடுத்த அடுத்த பார்ட் டூவில் எது எது? பிஜேபி, தேமுதிக, விஜய், நாம் தமிழர், அதிமுக, திமுக, இந்த மற்ற கட்சிகள். ஏன்னா அதுக்கு வந்து முன்னுரையே தேவையில்லை, எல்லாம் முன்னுரை சொல்லிட்டேன். பார்ட் டூ அப்படியே ஆரம்பிக்கிறப்ப பிஜேபியோடு ஆரம்பிச்சிருவோம். வணக்கம் நேயர்களே, அடுத்த பார்ட்டை பார்ப்போம்.